வணக்கம். திருச்சி மாவட்டம் லால்குடி ஒன்றியம் திருமங்கலம் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மற்றும் மாற்று தமிழ்குடி சமுதாய மக்களும் அங்கு வசித்து வருகின்றன. இந்த கிராமத்தில் 1800 குடும்பங்கள் வசித்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் 600 குடும்பங்களுக்கு மேலாக அங்கு வசித்து வருகின்றனர். இந்த ஊரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்லாண்டியம்மன் கோவில் மற்றும் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் அங்கு பிரசித்தி பெற்று அது சிறப்பாக அந்த கோயில் வழிபாடு ஸ்தலமாக விளங்கி கொண்டு வருகின்றது. இந்த செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு காப்பு கட்டுதல் திருவிழாவும் ஸ்ரீ காளியம்மன் வீதி உலா வருவதும் இந்த விமர்சையாக இந்த விழா பண்டைய காலம் தொட்டு தொண்டு தொட்டு பாரம்பரியமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் முதல் மரியாதைகளும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. இது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த விழா நடைபெறும். இந்த விழாவில் மற்ற சமுதாயத்தினர் அவர்களுக்கும் உரிமை வேண்டும் என்பதற்காக அது நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடுத்த ஆண்டு 1956க்கு முன்பாக அது வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. 1956இல் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு சாதகமாக அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொன்று தொட்டு பாரம்பரியமாக இந்த செல்லாண்டியம்மன் கோயிலும் ஸ்ரீ காளியம்மன் கோவிலை அவங்க வழிபட்டு வந்திருக்கிறாங்க. மற்ற சமுதாயத்தினர் இருந்தாலும் அவர்கள் அந்த முதல் மரியாதை பெற்று அவர்கள் பூஜை புனரங்கள் செய்து அவர்கள் அவர்கள் முதல் மரியாதையெல்லாம் பெற்ற பின்பாடி மாற்று சமுதாயத்தினர் நீங்கள் அதில் அந்த முதல் மரியாதையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதை அந்த நீதிமன்றம் அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதிலிருந்து இந்த விழா இப்போ தொன்று தொட்டு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே இது இந்த இப்பொழுது 5/3/2024 செவ்வாய்க்கிழமை இந்த விழா வெகு சிறப்பாக அங்கு நடைபெற்றுள்ளது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய திரு மல்லர் சுவாமிநாதன் அவர்களும் அதில் கலந்து கொண்டிருக்காங்க. மற்றும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு இரா மலைக்கண்ணு அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பிச்சிருக்கிறாங்க. இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அது பன்னெடுங்காலமாக தொன்று தொட்டு இந்த பாரம்பரியமாக இந்த விழா கொண்டாடுவது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. எந்த கோயில்களை எடுத்துட்டாலுமே அது ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட எந்த கோயில் இருந்தாலுமே அது அந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுக்கு தான் முன்புல இருந்து அது தொடர்பு இருக்கிறது. இவர்களுக்கு தான் முதல் மரியாதை என்பதை இப்படிப்பட்ட சான்றுகள் நீதிமன்றம் மூலமாகவே தீர்ப்பு கிடைத்திருப்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு மேலும் தங்களுடைய அந்த வரலாற்று கோவில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலுமே முதல் மரியாதைகளும் இந்த பரிவட்டங்களும் பெறுவதற்கான சான்றுகளாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவை அந்த நிகழ்ச்சிகளையும் இப்பொழுது ஐராவத மீடியாவில் உள்ள இந்த காணொலி பதிவில் பார்க்கலாம். ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.